ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் மாட்டு பொங்கலுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மாட்டெல்லாம் எப்படி குளிப்பாட்டி ரெடி பண்ணுறோன்றதை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த கன்றுக்குட்டி பேர் வந்து வினோதினி. வினோதினி ஃபஸ்ட்டு சின்ன கன்றுக்குட்டி தான் வீட்டிலே இருக்கிறது. அதை வந்து ஃபஸ்ட்டு குளிப்பாட்டிடலாம். ஏன்னா குளிர் நாள் இல்லைங்களா, முன்னாடியே குளிப்பாட்டினா அந்த வெயிலில் காஞ்சிருவாங்க. இப்போ தான் 4 மாதம் ஆகுது கன்றுக்குட்டி போட்டு. இது இப்போ தான் மொத மொத குளிக்கிறாங்க அவங்க. குளிப்பாட்டியாச்சு, கொஞ்சம் வெயிலில் காட்டினா சீக்கிரமாக காஞ்சிடும். அதுக்கு அடுத்தது அடுத்த மாடை குளிப்பாட்டிடலாங்க. பார்த்திங்கன்னா இது பேர் பார்த்திங்கன்னா செகப்பி. இதுக்கு கொஞ்சம் கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிகப்பு கலராக இருக்கிறதுனால அதுக்கு குட்டியிலேருந்தே நாங்கள் செகப்பின்னே கூப்பிட்டு இப்போ பழகிட்டோம். எல்லா மாட்டுக்குமே பேர் வைக்கிறதுனால கூட்டாக கரெக்டாக ஓடியாந்துருங்க. இடையில பார்த்திங்கன்னா ரிம்மு வந்து உட்காந்து பார்க்குறான் பாருங்கள் மாட்டை குளிப்பாட்டுறத. ரிம்முலாம் காலையில் குளிச்சுட்டாங்க. காலையில் எண்ணெய் தேய்ச்சி இன்றைக்கி குளிப்பாட்டியாச்சு. ஜிம்மு எங்கே போயிருக்கான்னு தெரில. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கன்றுக்குட்டி பேர் பார்த்திங்கன்னா சந்திரா. என் பையன் பேர் வந்து சந்துரு. அதனால் வந்து அவன் பிறந்த நாள் அன்றைக்கி பிறந்தனால இந்த கன்றுக்குட்டிக்கு சந்திரான்னு பேர் வச்சுட்டோங்க. இப்போ இந்த மாடையே ரெடி பண்ணோம். இப்போ குளிப்பாட்டியாச்சு, கயிறுலாம் மாற்றணும் இல்லைங்களா. இப்போ பார்த்திங்கன்னா மூக்கணாங்கயிறு மாற்றுறோம். அது முன்னாடி இருந்தது ரொம்ப பழசாக இருந்தது, அதை கழட்டிட்டு இப்போ மூக்கணாங்கயிறு நானே ரெடி பண்ணி போட்டாச்சு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கொம்பெல்லாம் சீவணும். அந்த கொம்பை சீவிட்டு பெயிண்ட் அடிக்கணுங்க. மாட்டு பொங்கல்னாலே கயிறுலாம் எல்லாத்தையுமே மாற்றுவாங்க. கழுத்து கயிறுலேருந்து எல்லாமே மாற்றுவாங்க. இப்போ எல்லாமே அதுக்கு பழைய கயிறு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ புது கயிறு மாற்றியாச்சு. ஜிம்மு வந்துட்டான் பாருங்கள், பார்த்துட்டு போயிட்டான். இந்த மாடுலாம் ரெடி பண்ணுறதுக்கோசம் நானுமே இன்னும் மாடை குளிக்கலைங்க. குளிச்சுட்டு தான் அப்புறமேல தான் சாப்பாடெலாம் செய்யணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கொம்பு கயிறுங்க. அதில் ஒரு சங்கு வச்ச மாதிரி வாங்கின்னு வந்தது, அழகாக இருக்கும். நடுவில் ஒரு சங்கு வரும். நிறைய டிசைன்லாம் இருக்குதுங்க. சின்னதாக ஒன்று வாங்கியாந்து இப்போ நாங்கள் கட்டுறோம். இது வந்து வருஷம் வருஷம் நாங்கள் மாட்டுக்கு பண்ணுற இது தாங்க இது. இப்போ பெயிண்ட் அடிச்சுக்கலாங்க. இப்போ பெயிண்டில் போன வருஷம் அடித்த பெயிண்ட்லாம் இருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. ஏன்னா குளிக்க வச்சுட்டு எடுக்கும்போது தான் அது ஊறி இருக்கும், அழகாக வந்துடும். இப்போ நாங்கள் வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக வேறு கலர் அடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ப்ரெஷ் இருந்தாலும் அடிச்சிடலாம். டக்குன்னு நான் என்ன பண்ணுவேன், கையாலே அடிச்சிருவேங்க. டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். கையில் பெயிண்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறமேலாம் நம்ம கொஞ்சமாக மண்ணெண்ணெய் போட்டு கழுவுனா சரியாக போயிடும். இப்போ மேலே ஒரு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் அடித்தா தாங்க அதில் வந்து கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பொட்டு வச்சுக்கலாம்.
மாட்டு பொங்கலுக்கு வந்து மாட்டை குளிப்பாட்டிட்டு இதெல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குங்க. அவ்வளோதான், இந்த மாடு வந்து ரெடி ஆகிடுது. இப்போ மேலே வந்து கொஞ்சமாக எல்லோ கலர் நாங்கள் அடிக்கிறோம். கலர் பார்த்திங்கன்னா மாடுக்கு நிறைய கலர் அடிப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் என்ன கலர் இருக்குதோ அதை வச்சு தான் நாங்கள் அடிக்கிறோம். நம்ம குளிப்பாட்டுறதும் அந்த ஈரத்துலேயே கொஞ்சம் மஞ்சள் தடவுனா அழகாக ஒட்டிக்குங்க. அதனால் இப்போ நம்ம மஞ்சள் போட்டு வைக்கிறோம். இன்றைக்கி மாட்டு பொங்கல் அதுவுமா பார்த்திங்கன்னா சிவன் பார்வதி வந்து மாட்டெல்லாம் பார்ப்பாங்க. அதனால் இவங்களை வந்து அலங்காரம் பண்ணி வைக்கும்போது இந்த வீட்டில் மாடு நல்லா வச்சுருக்காங்கன்றதுக்கு தான் சாங்கின்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ எல்லாருமே இந்த புது கயிறு எல்லார் வீட்லேயுமே இதை செய்வாங்க. இப்போ சந்திரா வந்து குளிப்பாட்டுறோம். அதுக்கு எல்லாமே பெயிண்ட்லாம் கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு கயிறுலாம் மாற்றியாச்சு. எல்லா மாட்டுமே குளிப்பாட்டி கொஞ்சம் வெயிலில் கட்டினா தாங்க டக்குன்னு காயும். இல்லைன்னா குளிர் நாளுன்றதுனால முன்னாடியே சொன்ன மாதிரி மாட்டுக்கு வந்து ஜுரமோ ஏதோ வந்துடும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நயன்தாராவை தான் இப்போ ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த மாட்டு பேர் நயன்தாரா. இது இருக்குது பாருங்கள். அந்த மாட்டுக்கு வந்து இப்போ ரெடி பண்ணணும். வினோ நல்லா காஞ்சிடுது, அது கொஞ்சம் பெயிண்ட் அடித்து விட்டுடலாங்க. அழகாக ஆகிட்டாங்க பாருங்கள் வினோதினி. எல்லா வேலையும் மாட்டு வேலையை முடிச்சுட்டு இப்போ சமைக்கிற வேலைக்கு வந்தாச்சு. இது வந்து நாட்டுக்கோழி அப்படியே தோல்லாம் எடுத்துட்டு தந்தூரி மாதிரி போடுறதுக்கு வச்சுருக்குறோம். இது மீன் பார்த்திங்கன்னா மீன் வறுவல் கொடுவா மீன் வாங்கின்னு வந்தோங்க. கொஞ்சமாக இன்றைக்கி வந்து நான்வெஜ் வச்சு படைப்பாங்க இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் வச்சு செய்கிறதுக்கு ரெடி பண்ணுறோம். கொஞ்சமாக சாதம் வச்சாச்சு. இப்போ வந்து மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு தாங்க ரெடி பண்ணுறோம். கொஞ்சம் மட்டன் எடுத்துகிட்டு வந்தோம், அதுவுமே ரெடி பண்ணுறோம். இப்போ நான் மட்டன் பார்த்திங்கன்னா பச்சையாக தான் செய்கிறேங்க, அவிச்சிட்டுலாம் செய்யலை. அது கொஞ்சம் நல்லா வதக்கிறதுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்து செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இதுக்கடையில் நம்ம மீனை வறுத்துக்கலாங்க. மசாலா போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வச்சுருக்குறோம், நல்லா ஊறிட்டு இருக்கும். இப்போ மீன் வறுத்துக்கலாம். மட்டனுக்குமே நல்லா மசாலா வறுத்துட்டு நம்ம அந்த அரைச்ச மசாலா தான் சேர்த்து நான் செய்கிறேன். சூப்பராக இருக்கும் அது மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது. கொடுவா மீன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வறுப்படும் போது லைட்டாக உதிரி உதிரி ஆகிடும். ஆனால் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்புல கண்டிப்பாக நான் உருளைக்கிழங்கு சேர்த்து தாங்க செய்வேன். உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது அந்த வாசம் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம தண்ணி சேர்த்தோன்னா கரெக்டாக வேகுங்க. குக்கர்லாம் வச்சு வேக வைக்க தேவையில்ல.
எனக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா குக்கரில் அவிச்சிட்டு செஞ்சாலே பிடிக்காது, இது மாதிரி பச்சையாக செஞ்சால் தான் பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கேஸ்லேயே பொங்கலும் மாட்டு பொங்கலும் வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. வெளியில் தான் வைக்கணும், இருந்தாலும் கொஞ்சமாக செய்கிறோம். இப்போ தான் மொத மொத நாங்கள் தனியாக பொங்கல் வைக்கிறோம், அதனால் கேஸ்லேயே வச்சுட்டோங்க. எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா அடுப்பில் செய்வாங்க. சமையல் வேலை எல்லா வேலையும் முடிஞ்சிடுதுங்க. இப்போ சாமி படைக்கிறோம். இப்போ சாமி படைக்கும்போது முதல்ல மாட்டுக்கு தான் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி உள்ளே வந்து நடு வீட்டில் பூஜை பண்ணுவோம். கூடவே குழந்தைங்கள்லாம் அந்த கற்பூரம் வச்சுக்கினே வராங்க. அவ்வளோதான் பாருங்கள். நயன்தாராவுக்கு இப்போ படைச்சி முடிச்சதுக்கப்புறம் அது வாழைப்பழம் தரோம். வீட்லேயும் படையல் போட்டாச்சுங்க. இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஜவுளிலாம் எடுத்தாந்து வச்சுருக்குதுங்க. பொண்ணுக்கு கல்யாணம், பிப்ரவரி 1ஆம் தேதி கல்யாணம். எல்லோரும் வந்துருங்க, கிட்ட இருக்கிற நண்பர்கள் எல்லோரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க. இப்போ இது வந்து ஆவாரம்பூ மாட்டுக்கு வந்து கொடுக்குறோங்க. ஆவாரம்பூ படைக்கும் போது வச்சுருந்துட்டு அது சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. பிரண்டை, ஆவாரம்பூ, மாங்கொத்து இதெல்லாம் வச்சு கொடுக்குறோம். அவ்வளோதாங்க, எல்லா மாட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, மாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருது, படையல் வேலையும் முடிஞ்சிருது. மாட்டு பொங்கல் வந்து சூப்பராக நம்ம கொண்டாடியாச்சு. இந்த விலாக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thank you.